VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கார்பரேட் கம்பெனியினுடைய கால்களை நக்கி கழுவி கொடுத்து கொண்டு கருப்பு பணத்தை எப்படி வெள்ளையாக்கணும், மக்களுடைய வரி பணத்தை எப்படி நவீன முறையில் சுரண்டணும், பாஜகவினுடைய கருப்பு பணத்தை எப்படி வெள்ளையாக்கணும்னு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இந்த புரோக்கர் பொறுக்கி பைய துக்ளக் குருமூர்த்தி இன்றைக்கு அதிமுக என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேவலமா பேசியிருக்கிறான். அந்த காணொலியை பாருங்க.
பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல. ஏனென்றால் நான் அவரோட தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான ஒரு நோக்கே இல்லை அவருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களோடையும் நான் பேசியிருக்கேன். கையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன், நான் தனிப்பட்ட முறையில் அவரை போய் பார்த்தேன். அமெரிக்கா அமித்ஷா சொல்ல சொல்லி ஒரு கொஞ்சம் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டிருந்தால், பத்து பன்னெண்டு சீட்டு கொடுத்திருந்தால்.
வீடியோவை பாத்தீங்களா? இந்த பொறுக்கி பைய தான் சசிகலாவை பார்த்து சாக்கடைன்னு சொன்னவன். இந்த பொறுக்கி பைய தான், இந்த புரோக்கர் பைய தான் ஓபிஎஸ் பார்த்து நீ எல்லாம் ஆம்பளையா போய் தர்ம யுத்தம் பண்ணுடான்னு சொன்னவன். இந்த பொறுக்கி பைய தான் சும்மா கிடந்த ரஜினியை நான் முதல்வராக்கிறேன்னு கூட்டிட்டு வந்தவன். இந்த பொறுக்கி பைய தான் அண்ணாமலைக்கு பதிலாக மாரிதாசை எப்படியாவது தலைவராக்கிடணும், அண்ணாமலையை மட்டம் தட்டி ஓரம் கட்டிடணும், ஏன்னா ஒரு ஓபிசி வந்து அண்ணாமலை வந்து பாஜகவோட உட்காந்து அதை ஆள்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டம் தட்டணும்னு சொல்லி மாரிதாசை எப்படியாவது தலைவராகணும்னு முயன்ற இந்த பொறுக்கி பைய தான் இந்த பொறுக்கி பைய தான் இந்தியாவுல முப்பது சதவீதம் பெண்கள் தான் கற்போட இருக்கிறாங்க, முப்பது சதவீத பெண்கள் தான் பெண்மையோட இருக்கிறாங்க, மத்த பெண்கள்லாம் அப்ப விபச்சாரியா அப்படின்ற ரீதியில பேசின இந்த பொறுக்கி பைய தான் நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் அரசியல்வாதிகளுடைய காலில் விழுந்துதான் பதவி பெறாங்கன்னு பேசின இந்த பொறுக்கி பைய தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இவ்வளவு கேவலமா பேசியிருக்கான். என்ன இவரெல்லாம் இருக்கிற வரைக்கும் முடியாதுன்னு, என்ன இவரெல்லாம் இருக்க முடியாதுன்னு அவர்கிட்ட போய் நீ கெஞ்சி இருக்கிற நாய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக கூட கூட்டணி வாங்க, பாஜக கூட கூட்டணி சேருங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா மோடி சொல்லி நீ போய் அவர்கிட்ட கெஞ்சிறன்னு சொல்லி நீயே ஒத்துக்கிற. அப்ப இவ்வளவு அழுத்தம் தந்தும் இவ்வளவு நெருக்கடி கொடுத்தும் அவர் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலனாக்க அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களெல்லாம் ஒரு மசுரா கூட மதிக்கலன்னு அர்த்தம். அப்புறம் அப்படிப்பட்ட நபரை பார்த்து நீங்க இவரெல்லாம் இருக்கிற வரைக்கும் அதிமுக பாஜக இணைப்பு சாத்தியம் இல்லை. என்ன சாத்தியம் இல்லை? தினகரன் மாதிரி ஓபிஎஸ் மாதிரி உங்க காலடியில விழுந்து உங்களுடைய கட்சி காவி துண்டை போட்டுக்கிட்டு உங்க மேடையில நின்று உங்க காலில் விழுந்து சாஷ்டாங்கமா வணங்கினாக்க அவங்க தலைவர், உங்களை எதிர்த்து இங்க களமாடுறாரு அப்படின்னாக்க அவர் தலைவர் இல்லையா உங்களுக்கு? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஒரு பத்து பன்னெண்டு சீட்டாவது தாங்கன்னு பிச்சை எடுக்க போயிருக்கிற நீ, அமித்ஷா அனுப்பி விட்டாரு, மோடி அனுப்பி விட்டாரு, போய் பிச்சை எடுக்க போயிருக்கிற நீ, உங்களெல்லாம் ஒரு மசுரா கூட மதிக்காம எடப்பாடி பத்தி விட்டுருக்காரு, விரட்டி விட்டுருக்காரு. அவர் தான்டா உண்மையான தலைவன். இவருக்கு அரசியலே தெரியல, எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலே தெரியல. நீ யாரா அதை சொல்றதுக்கு? மத்தியில ஆளும் பாஜக அசுர பலத்தோட இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்துக்கிட்டு, மாநிலத்துல ஆளும் அசுர பலத்தோட ஆளக்கூடிய திமுகவை எதிர்த்துக்கிட்டு, உட்கட்சியில பல உள்ளடிகளை எதிர்த்துக்கிட்டு, சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, கட்சிக்கு யார் உரியவர்னு எல்லாத்தையும் குழப்பத்தை போட்டுக்கிட்டு, அத்தனை பிரச்சனைகளும் ஒத்தை மனிதனாக தன்னுடைய மூளையில ஏத்திக்கிட்டு இந்த அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தை கட்டி காப்பாத்தி வந்திருக்கிறாரு. அவரை பார்த்து ஆளுமை இல்லை நீ சொல்றனா, அவரெல்லாம் ஒரு தலைவரா நீ சொல்றனா, நீ யாரா பொறுக்கி பயல கிறுக்கு தாயோலி, உன்னெல்லாம் ஓட விட்டு பாக்குற இடத்துல அடிக்கணும், செருப்பால அடிக்கணும். நீ எல்லாம் ஒரு ஆளு மயிருன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற, நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நீ யாரா நீ குருமூர்த்தி?
நீ கார்பரேட் கம்பெனிகளுக்கு கூட்டி கொடுக்கிற பயணி, கார்பரேட் கம்பெனிகளுக்கு கூட்டி கொடுத்து மாமா வேலை பார்க்கிற பயணி, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற வேலை பார்க்கிற பயணி, நீ வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து எதிர்த்து பேசிட்டு இருக்கியா இன்னைக்கு? நீ உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? நீ கை வச்ச ஒரு பர்னிச்சராவது உருப்பட்டு இருக்கா? ஓபிஎஸ் தூண்டி விட்ட அந்த ஓபிஎஸ் ஒரு அதிமுகவில் இருந்த வரைக்குமாவது ஒரு கௌரவமான இடத்துல இருந்தாரு. ஓபிஎஸ் தூண்டி விட்டு தர்ம யுத்தம் நடத்துறேன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் ஆம்பளையான்னு ஓபிஎஸ் கேட்டு தர்ம யுத்தம் நடத்த சொல்லி அவரு பலாப்பழத்தை தூக்கிட்டு தெரு தெருவா பலாப்பழ வியாபாரி மாதிரி அலைய வச்சு டிடிவி தினகரனை இன்னைக்கு கூப்பிட்டு வச்சு டிடிவி தினகரனை அழிக்க பாக்குறீங்க. அப்ப அதிமுகவை சில்லு சில்லாக உடைக்கிற வேலையை தான் இந்த துக்ளக் குருமூர்த்தியும் பாஜகவும் பார்த்திருக்குது. அப்ப பத்து பன்னெண்டு சீட்டு தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிச்சை எடுக்க போன நாயினி நீ இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை பத்தி பேசுறியா? அப்ப மாரிதாச தலைவராகணும்னு முயற்சி பண்ண, ரஜினிகாந்த் என்ற பர்னிச்சர்ல கையை வச்ச அதுவும் உடைஞ்சது. அப்ப இவ்வளவு கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு, இவ்வளவு கேவலமான புரோக்கர் வேலைகளை செஞ்சுக்கிட்டு எந்த தலைவர்கிட்ட நீ போனாலும் அந்த தலைவரை சர்வ நாசமாக்கிட்டு, எந்த பர்னிச்சர்ல கை வச்சாலும் அந்த பர்னிச்சரை உடைச்சு சுக்குநூறாக்கிட்டு நீ இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக இணைப்பை பத்தி பேசுறியா? நீ யார் அந்த புரோக்கர் பைய? அது அதிமுக தலைவர் பார்க்கட்டும், பாஜக தலைவர் பார்க்கட்டும், நீ யார் இடையில புரோக்கர் பைய? இந்த மாமா வேலை பார்க்கறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலாமே. அப்ப எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இப்படி கேவலமாக பேசுவதற்கு அதிமுக தொண்டர்கள் இந்த துக்ளக் குருமூர்த்தி போன்ற புரோக்கர் பயல்களை எங்க பார்த்தாலும் விரட்டி விரட்டி செருப்பாலே அடிக்கணும். இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ யாரு முதல்ல? நீ நீ யார் அதிமுகவை பற்றி பேசுவதற்கு? இது தனித்த இயக்கம், இது இது ஒரு மக்கள் இயக்கம். இது அதிமுக என்ற கட்சியே கிடையாது. உனக்கு தெரியுமா கட்சி இல்லைன்னு? நீ பார்த்தையா? உனக்கு எங்கடா உறுப்பினர் இருக்காங்க? இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழக சிறுமி விவகாரத்துல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை நடத்தி லட்சக்கணக்கான தொண்டர்கள் கைதானவர்களே, அப்போ உனக்கு கட்சி இருக்கிறது தெரியலையா? டங்ஸ்டன் பிரச்சனைக்காக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போராட்ட காலத்தில் நிக்கிறாங்களே. இன்றைக்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவையும் திமுகவையும் கண்டித்து டங்ஸ்டன் பிரச்சனையில கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு கள்ள வேடமாடும் கபட வேடமாடும் பாஜகவையும் திமுகவையும் கண்டித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போராட்டம் அறிவிச்சிருக்கிறார் டங்ஸ்டன் போராட்டத்தை. அதுக்கு என்ன சொல்ல போற? இது மாபெரும் மக்கள் இயக்கம், இரண்டரை கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த குருமூர்த்தி போன்ற பொறுக்கி பயல்களை இனிமே ரோட்ல எங்கேயாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அதிமுக தொடரும் செருப்பை கட்டி அந்த இடத்துல அடிக்கணும். அப்படி அடிக்கலனாக்க நீங்களும் அதிமுக உண்மை தொண்டரே கிடையாது. நீ யார் எடப்பாடி பழனிசாமி பற்றி விமர்சிப்பதற்கு? இன்னொரு தடவை அவன் வாயிலிருந்து வந்துச்சுனாக்க நானே நேர்ல பாக்குற இடத்துல அவனை செருப்பு கட்டி அடிப்பேன். நன்றி.